தமிழ் சினிமாவில் கிரைம் த்ரில்லர், காதல், ஆக்ஷன், பேய் படங்கள், காமெடி, டார்க் காமெடி என பல வகையான படங்கள் வெளியாகி வருகின்றன. அதில் சைக்காலஜி டிராமா வகையும் ஒன்று. இது போன்ற கதைகள் ரசிகர்கள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. வழக்கத்திற்கு மாறான கருப்பொருள் அல்லது புதுமையான நுட்பங்களை பயன்படுத்தி அந்த காலகட்டத்தில் புரிந்து கொள்ள முடியாத வகையில் மாடர்னாக எடுக்கப்பட்ட சில படங்களை குறித்து இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். தியாகராஜன் குமாரராஜா இயக்கிய super deluxe திரைப்படம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியானது. இந்த படத்தில் விஜய் சேதுபதி, சமந்தா, ஃபகத் ஃபாசில், ரம்யா கிருஷ்ணன் மற்றும் மிஷ்கின் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். தனித்துவமான திரைக்கதை மற்றும் வழக்கத்திற்கு மாறான கதாபாத்திரங்களுடன் பல அம்சங்கள் எல்லைகளையும் கடந்தது. இந்த படம் பல்வேறு சமூக தடைகள் குறித்து பேசியதுடன் பாரம்பரிய நெறிமுறைகள் குறித்தும் கேள்வி எழுப்பியது. இது அந்த காலகட்டத்தில் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மாடர்னாகவும் எடுக்கப்பட்டது. செல்வராகவன் இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியான படம்தான் ஆயிரத்தில் ஒருவன். இதில் கார்த்தி, ஆண்ட்ரியா, ரீமா சென், பார்த்திபன் உள்ளிட்ட பலர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். வரலாற்று புனைக்கதைகளை கற்பனை கூறுகளுடன் கலந்து தனித்துவமான திரைக்கதையுடன் இந்த படம் வெளியானது. வழக்கத்திற்கு மாறான கதை சொல்லல் மற்றும் விஷுவல் ஆகியவை குறிப்பிடத்தக்க வகையிலும் அமைந்தது. இதனால் அந்த படத்தை அந்த காலகட்டத்தில் புரிந்து கொள்ளாத ரசிகர்கள் ரீ ரிலீஸின் போது கொண்டாடி தீர்த்தனர். சங்கர் இயக்கத்தில் உருவான anniyan படம் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியானது. இந்த படத்தில் விக்ரம் மற்றும் சதா ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்தனர். இந்த படம் பல ஆளுமை கோளாறுகள் பற்றிய பிரச்சனையை எடுத்துரைத்தது. மேலும் நீதி மற்றும் சமூக பிரச்சனைகள் குறித்தும் anniyan படம் கேள்வி எழுப்பியது. இந்த படமும் அந்த காலகட்டத்தில் புரிந்து கொள்ள முடியாதபடி மிகவும் புதுமையான வகையில் எடுக்கப்பட்டது. மணிரத்னம் இயக்கத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான படம் தான் ரோஜா திரைப்படம். அரவிந்த் சுவாமி மற்றும் மதுபாலா உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் நடித்திருந்தனர். தொழில்நுட்பம், கதை சொல்லல் மற்றும் பயங்கரவாதத்தின் பின்னணியில் எல்லை தாண்டிய உறவுகளின் சித்தரிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த படம் தனித்து நிற்கிறது. நைன்டிஸ்களின் காலகட்டத்தை பொறுத்தவரை இது ஒரு நிச்சயம் மாடர்ன் படம்தான். அருண் பிரபு புருஷோத்தமன் இயக்கத்தில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வெளியான படம் அருவி. இந்த திரைப்படம் சுற்றுச்சூழல் சீரழிவு, சமூக பழக்க வழக்கங்கள் மற்றும் ஒதுக்கப்பட்ட தனிநபர்களின் போராட்டங்கள் போன்ற பல சமகால பிரச்சனைகள் குறித்து பேசியது. இந்த படத்தின் துணிச்சலான அணுகுமுறையும் யதார்த்தமான சித்தரிப்பும் அந்த காலகட்டத்தில் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு மேம்பட்ட முறையில் எடுக்கப்பட்டது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.